இந்த பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும்.
ம் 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 ம்
2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணியாக அது சுண்டணும்.
ம் ம்
சுண்டின பிறகு வடிகட்டி கிட்னி சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஓ, ஒரு 50 ml
அந்த மாத்திரையோட கூட சேர்த்து சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஆமாம், இதை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போடுற நம்ம மாத்திரையை நார்மலாக போட்டுக்கலாம்.
ம்
அதில் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது.
சீக்கிரமாக சரியாயிடுவாங்க.
சரியாயிருவாங்க.
நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுங்க, சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதியில் மருந்துகள் எடுங்க. அதோடு சேர்த்து இந்த கஷாயத்தையும் குடிச்சிட்டு வரும்போது பக்க விளைவுகள் இல்லை. சாப்பிட்டு காமிங்க, ஈஸியாக சாப்பிட்டாரு, அவ்வளோதான். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, இந்த கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துட்டாவே டயாலிசிஸ் பண்ணணும்.
ஆமாம். ம்.
அதாவது கிரேட்டின் வந்து 8 மேலே போயிடுச்சுன்னா டயாலிசிஸ் பண்றது பரிந்துரை செய்றாங்க.
ஆமாம்,
கண்டிப்பா தேவையானதும் கூட.
கூட
ஒரு 4-5 மணி நேரம், ஏறத்தாழ 5 மணி நேரம் அங்கே கண்டிப்பா இருக்கணும்.
இருக்கணும்.
ரத்தத்தை தூய்மைப்படுத்தி திருப்பி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ஏறும்.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா ஹீமோகுளோபின் அவங்களுக்கு கம்மியாயிடும், ஹெச்பி கம்மியாயிடும், கிரியேட்டின் யூரியா ஹை ஆயிடும்.
ம். ஆ. 5000.
இதனால பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு சிலருக்கு கால் வீங்கிறது சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு நுரையீரல நீர் கோக்கிற சம்பந்தமான பிரச்சனைகள், மூச்சு விரத்துல சிரமம், ஒல்லி ஆயிடுவாங்க, சாப்பிட்டா வாமிட் வரும், மயக்கம் வரும், அடிவயிறு வலிக்கும், யூரின் சரியா போகாது.
ஆமாம். சிரமம். ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சித்த மருத்துவ முறையோ சித்த ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதிலையோ இல்லை அலோபதிலையோ சிறப்பான மருத்துவங்களா இருக்கு.
இருக்கு.
இப்போ நீங்க ஒரு மூலிகையின் அரசன், மூலிகை சிகரம், நீங்க ஒரு மூலிகை காமிக்கிறேன், அதோட ஒரு சில காம்பினேஷன் சொல்றேன், சாப்பிட்டா சொல்லுங்க சரியாகும்னு ஆணித்தரம் அழுத்தி சொன்னீங்களே, அது என்ன மூலிகை?
ஆமாம். இதுதான் அந்த விஷநாராயணி பச்சிலை
இதுதான் விஷநாராயண சஞ்சீவி அப்படின்ற ஒரு மூலிகையா.
சஞ்சீவி மூலிகை.
இந்த மூலிகை பாருங்க, எவ்வளவு மூங்கில் மாதிரியா இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இளம் மூங்கில் இருக்குல்ல, அந்த மூங்கில் மாதிரியா இருக்கு, கொடியா இருக்கு பாருங்க.
சாப்பிடக்கூடிய மூலிகை தான் இது.
பாத்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய மூலிகைன்னு சொல்றாரு, சாப்பிட்டு காமிக்க போறாரு ஐயா.
நல்லா பாருங்க.
இந்த விஷநாராயண சஞ்சீவி மூலிகை எப்படி கிட்னி ஃபெயிலியர் சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்ணும்? உங்களுடைய அனுபவத்துல மக்களுக்கு நீங்க தெளிவா சொல்லுங்க, புரிஞ்சுக்குவாங்க.
ம். இந்த விஷநாராயணி பச்சிலையை நல்லா அது போல் தழையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
ம் ஆ
எடுத்துக்கிட்டு ஒரு 100 கிராம்னு வச்சுக்கங்களேன்.
ம்
அதே போல் சுரக்கொடி ஒரு 100 கிராம்.
சுரக்கொடி.
ஆமாம்,
ஒரு நிமிஷம் இருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்க நாட்டு சுரக்காய். இங்க நான் இருக்கிறது ஒரு இயற்கை விவசாயி ஐயா இருக்கிற இடத்துல ஒரு இருக்கோம். நாட்டு சுரக்கா காஞ்சது வச்சிருக்கோம். சுர கொடியா நீங்க நினைச்சுக்கோங்க. அந்த கொடி இலை இது வந்து பாத்தீங்கன்னாக்க
இதனுடைய கொடி.
அதாவது விதையெல்லாம் எடுத்து காஞ்சி பண்ணுது. இதுவும் சாம்பலாக்கி சாப்பிட்டாக்க கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். சரியா சாம்பலாக்கி சாப்பிட்டா இதுலயும் மருந்து இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஓகே, நீங்க சொல்லுங்க இப்போ.
ம். இதனுடைய கொடி, அதாவது ஆமாம், சுரக்காய் மார்க்கெட்டில் விற்கும், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
இதனுடைய கொடி. ம்
இந்த சுரக்காவினுடைய கொடி, அதுக்காக காட்டுறதுக்கு இதை நாங்கள் காட்டுறோம்.
ம் ம்
இந்த சுரக்காவினுடைய கொடி ஒரு பங்கு, இந்த விசயநாராயணி பச்சையில் ஒரு பங்கு, சிறுக்கண் பீலை மூலிகை ஒரு பங்கு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூக்கிரட்டை மூலிகை ஒரு பங்கு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூனமீசை இலை ஒரு பங்கு.
ம் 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 ம்
இது போல் இது அனைத்தும் ஒரு ஒரு பங்கு சேர்த்து நன்றாக காய வைத்து இதை பொடி செய்து வைத்துக்கொண்டு ஒரு ஸ்பூன் அளவு தண்ணியில் 2 டம்ளர் தண்ணியில் போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு, கொதித்த பிறகு கொஞ்சம் சுண்டின பிறகு வடிகட்டி காலையில் ஒரு வேளை சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ நீங்கள் சொன்ன பிரச்சனை கிட்னியில் உள்ள அனைத்து பிரச்சனையும் தீரும்.
ம் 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 ம். ஒரு சிலர் என்ன பண்றீங்க, இந்த மூலிகை சாப்பிட்டா எதனா பக்க விளைவு வந்துடாதா, பக்க விளைவு வந்துடாதா, சைடு எஃபெக்ட் வந்துடாதான்னு பயப்படுறீங்க. இவர் வந்து மூலிகையின் சிகரன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மூலிகை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கிறாரு. இவருக்கு தெரியும் எந்தெந்த மூலிகை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, நஞ்சு இருக்குன்னு. இப்போ இவர் சொல்றாரு இதுல ஒன்றும் இல்லை, இது சாப்பிடலாம், இது விஷத்தையும் முறிக்குன்னு சொல்றாரு. அப்போ இந்த விஷநாராயண சஞ்சீவி பச்சையா சாப்பிடலாம். அதையும் இப்போ சாப்பிட்டு காமிக்கிறாரு. நீங்க சாப்பிட்டு காமிங்க, அங்கிள் பார்க்கட்டும். சாப்பிட்டு காமிங்க, ஈஸியாக சாப்பிட்டாரு, அவ்வளோதான். ஐயா, இது கிட்னி ஃபெயிலருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொன்னீங்க. மக்கள் இதில் சைடு எஃபெக்ட் இருக்குமான்னு கேட்டதுக்கு சைடு எஃபெக்ட் இல்லைன்னு சாப்பிட்டு காமிச்சிருக்கீங்க. ஒரு சிலர் இதில் பக்க விளைவுகள் இருக்குமா அப்படின்னீங்க, சாப்பிடும்போது பக்க விளைவுகள் இல்லைன்னு காமிச்சிட்டீங்க. ஐயா, இந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்க தொடர்ந்து சாப்பிடும்போது நீங்கள் சொன்ன எல்லா கிட்னி சம்பந்தமான பிரச்சனையும் சரியான சொன்னீங்க, ரொம்ப நல்லது தான். இந்த டேஸ்ட், மூலிகை டேஸ்ட் எப்படி இருக்கு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சுவை அதிகமாக இருக்கும், லேசான கசப்பு,
ம் ம்
நம்ம அரிசி சாதாரண புழங்கல் அரிசி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
அப்படிதான் இருக்கு.
ம்
ஓ ஐயா, இப்போ செப்பு நெரிஞ்சல் சாப்பிடும்போது கிட்னில இருக்கிற பிரச்சனையை சொன்னீங்கல்ல, அதுவும் இதுல சேருதுன்னு சொன்னீங்க.
ஆமாம். ம் ம்
எங்கிட்ட சொல்லும்போது அந்த பொடியில் சேருதுன்னு சொன்னீங்க. செப்பு நெரிஞ்சலுக்கே உள்ள ஸ்பெஷல் என்னங்க ஐயா?
அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டால், கிட்னியில் வந்து புண்ணு இருந்தால் ஆத்தம்.
அது என்ன செய்யும் கிட்னில இருக்குது? ஓ நண்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் அந்த கேள்வி கேட்டேன் புரியுதுங்களா? கிட்னில புண்ணு இருந்தாலையும் செப்பு நெரிஞ்சல் ஆத்துமா, அதுவும் அந்த மூலிகையில் இருக்கு.
ம் ஆமாம்,
சொல்லுங்க ஐயா.
புண்ணு இருந்தாலும் ஆற்றம்.
ம்
அதே போல் கிட்னி வீக்கம் இருந்தாலும் அதை சரி செய்யும்.
ம் ம் ம்
கிட்னி சுருங்கி இருந்தாலும் சரி செய்யும். இதில் இந்த இப்போ நான் சொல்லி வந்ததில் நீங்கள் சிறு நெரிஞ்சல், செப்பு நெரிஞ்சல், பெருஞ்செரிஞ்சல் கூட சேர்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
யானை நெரிஞ்சல் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லாமே சேர்த்துக்கலாம், சேர்த்தும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்ல விஷயம்.
ம் அது அப்புறமா கரிஞ்சீரகம், துத்தி, இலை வேறு சேர்த்துக்கலாம் இல்லையா?
ம் துத்தி இலை வேர்லாம் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு.
இவ்வளோ மூலிகைகள் இருக்கு ஐயா.
ஆமாம்.
இது சாப்பிடும்போது கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க டயாலிசிஸ் பண்றாங்க, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றாங்க அப்படின்னாக்க இந்த பொடியை எந்த அளவுக்கு எடுக்கணும், எவ்வளோ கசாயம் வைக்கணும்?
ம்
அது சொல்லுங்க. 50 50 ml குடிச்சா போதும்னு சொன்னீங்க.
ஆமாம்.
எப்படி கசாயம் வைக்கணும்னு சொல்லுங்க.
அதாவது இதான், இது எல்லாம் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும்.
ம் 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 ம்
2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணியாக அது சுண்டணும்.
ம் ம்
சுண்டின பிறகு வடிகட்டி கிட்னி சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஓ, ஒரு 50 50 ml
அந்த மாத்திரையோட கூட சேர்த்து சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஆமாம், இதை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போடுற நம்ம மாத்திரையை நார்மலாக போட்டுக்கலாம்.
ம் ம்
அதில் எந்த வித சைட் எஃபெக்ட்டும் கிடையாது, சரியாயிருவாங்க.
சீக்கிரமாக சரியாயிடுவாங்க. என்ன நேர்களே, கிட்னி ஃபெயிலருக்கு விசநாராயண சஞ்சீவி இவர் சொன்ன மூலிகைகள் ரேசியோ எல்லாமே சொல்லிட்டாரு. 50 50 ml, காலைல 50 ml, சாயந்தரம் 50 ml குடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. நீங்க டயாலிசிஸ் பண்ணுங்க, சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதியில் மருந்துகள் எடுங்க. அதோடு சேர்த்து இந்த கசாயத்தையும் குடிச்சிட்டு வரும்போது பக்க விளைவுகள் இல்லை.
சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அந்த EGFR level அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ஃபில்ட்ரேஷன் அது வந்து படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் 3, 4, 7, 8, 10, 12 பார்த்துருக்கேன் EGFR level. அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். நிறைய படித்த பட்டதாரி மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், கூட்டு மருந்தை தயாரித்த மருந்துகளை கொண்டு நம்ம பிஃபோர் ஆஃப்டர் டெஸ்டிமோனி வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கோம். கிரேட்டின் ஹையாக இருந்தது, அப்புறமா கிரேட்டின் குறைஞ்சது, கிரேட்டின் நார்மலானது, ஹெச்பி நார்மலானது, ஹெச்பி கம்மியாக இருந்தது, before after report, EGFR level கம்மியாக இருந்தது, அப்புறமா இன்க்ரீஸ் ஆன பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட், ஃபேமிலியோட நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் சிகடி பேஷண்ட்டுக்கு. இப்போ இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னாக்கா ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா நம்பர் 1 நம்பர் 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூலிகை பொடி இருக்குது. அந்த பொடி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிட்னிக்கு தான். அதோட சேர்த்து ஒரு சில தீநீரெல்லாம் கொடுக்குறாரு. இதெல்லாம் எட்டு வரும்போது கிட்னிக்கு அற்புதமாக வேலை செய்யும். அதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இவர் திரும்ப சொன்னார், நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட அப்புறமா டயாலிசிஸோட சேர்த்து இதை எடுக்கலாம் தான் சொல்லியிருக்காரு. இதுதான் நம்பர் 1 நம்பர் 2 பொடி. இதில் ஐயா சொன்ன அனைத்து வகையான மூலிகைகள். இன்னும் ஐயா ராஜ மூலிகைகள் அப்படின்னு சொல்ற ராஜ வைத்திய மூலிகை அப்படின்னு ஒரு சில மூலிகைகள்லாம் இதில் சேர்த்திருக்காரு. இந்த மூலிகைகள் சேரும்போது இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். ஒரு சில மூலிகைகள் அது சொல்ல வேண்டாம், ஏன்னா அது புரியாத மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டாக வந்தீங்க அழுகண்ணி, தொழுகண்ணி, பொற்சுந்தல், ரோமா வேங்க, உதிர்வாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சேர்ந்தாடும் பாவை, இதெல்லாம் உங்களுக்கு புரியுமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பனி தாங்கி, இடி தாங்கி அப்படின்னு சொன்னால் புரியாது. இப்போது அது மாதிரியான மூலிகைகள்லாம் விசேஷம் மூலிகைகள் இருக்குது. அதனால சொல்ல வரேன். ஒருவேளை உங்களுக்கும் கிட்னி ஃபெயிலியர் இருக்கா, கவலைப்படாதீங்க. நீங்கள் எடுக்கிற டயாலிசிஸோட மருந்து மாத்திரைகளோடு சேர்த்து சித்தா ஆயுர்வேத மருந்துகளோடு சேர்த்து ஐயாவுடைய மருந்துகளை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாகலாம். EGFR increase ஆகும், யூரியா கிரேட்டின் குறையும், ஹெச்பி ஏறும். உங்களுக்கு நுரையீரல் நீர் கொத்துந்தாவோ இல்லை காலில் நீர் கொத்துந்தாவோ கண்டிப்பாக அது படிப்படியாக குறையும். அதனால் கிட்னியால் ஏற்பட்ட சீக்கடி பேசினால் ஏற்பட்ட அந்த பாதிப்புகள் உடம்புல இருக்குது அப்படின்னா அதுவும் மெல்ல மெல்ல குறையும். ஆனால் அதுக்கு உப்பு அறவே தவிர்த்துடணும். முக்கால் லிட்டர் தண்ணினா முக்கால் லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும், 1 லிட்டர் தண்ணினா 1 லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டோடு அது சேரணும். இந்தந்த உணவுகள் எடுக்கணும், இந்தந்த உணவுகள் எடுக்கக்கூடாதுன்ற போது அதை எடுக்கக்கூடாது, அதை எடுக்கணும்னா அப்படியே தான் செய்யணும். சொல்லப்போனால் பிறந்த குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கினீங்கன்னா சீக்கிரமாக அதில் இருந்து ரிவர்ஸ் பண்ணிடலாம். என்னங்க உண்மை தானே?
உண்மை.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.